வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளுக்காக நான் ஹரிணி. கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சை எழுந்ததை அடுத்து சபாநாயகர் அசோக ரன்வல தனது பதவியிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த கடிதத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக என்னுடைய கல்வி அடைவு சம்பந்தமாக வாத விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. எனக்கு பேராசிரியர் பட்டம் தந்த ஜப்பான் வசோதா பல்கலைக்கழகத்தோடு இணைந்த ஆவணங்களை என்னால் முன்வைக்க முடியும். அதனை நான் விரைவில் முன்வைப்பேன். ஆனால் தற்போது எழுந்துள்ள நிலைமையை கருத்தில் கொண்டு எங்கள் மீது நம்பிக்கை வைத்த மக்கள் நிர்கதிக்கு உள்ளாகாமல் இருக்க நான் ஏற்றுள்ள சபாநாயகர் பதவியை பதவி விலகல் செய்ய முடிவு செய்துள்ளேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கில் மயக்க மருந்து கொடுத்து கொள்ளையில் ஈடுபட்ட குழுவினை சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த இருவரின் கைது இன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஹட்டனைச் சேர்ந்த 45 வயது நபரும் மன்னார் வங்காலையைச் சேர்ந்த 47 வயதுடைய நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாட்டில் தேங்காய் விலை அதிகரித்ததை தொடர்ந்து இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய் விலை 800 ரூபாய் வரையிலும் தேசிய உள்நாட்டு தேங்காய் எண்ணெய் விலை 750 ரூபாய் வரையிலும் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இந்த தகவலை அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் பிரதான ஒருங்கிணைப்பாளர் புத்திகத சில்வா தெரிவித்துள்ளார். யாழில் ஏற்பட்ட திடீர் நோய் நிலைமை காரணமாக சிலர் உயிரிழந்து தொடர்பாக ஆராய்வதற்காக தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று வடமாகாணத்திற்கு வந்துள்ளது. இன்று யாழ்ப்பாணம் வந்தடைந்த இந்த நிபுணர் குழு பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கரவெட்டி மற்றும் சாவகச்சேரி ஆகிய பகுதிகளில் கண்காணிப்புகள் ஈடுபட்டுள்ளதாக வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் சமன் பத்திரனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற இணையதளத்தில் ஆளும் கட்சியின் மற்றுமொரு நாடாளுமன்ற உறுப்பினரின் கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டுள்ளது. அதன்படி நீதி அமைச்சர் அர்ச்சுன நாணயக்காரவின் பெயரின் முன்னால் எழுதப்பட்டிருந்த கலாநிதி என்ற பட்டம் தற்பொழுது நீக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாடாளுமன்ற இணையதளத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள் சரியான முறையில் எழுதப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள பூரண ஆய்வு நடத்துமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. ஒருவரின் தகுதி தராதரம் எதுவாக இருந்தாலும் தவறு செய்யும் பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி Anura Kumara தெரிவித்துள்ளார். அரசாங்க ஊடக பிரதானிகளுடன் இன்று இடம்பெற்ற சந்திப்பில் ஜனாதிபதி Anura Kumara இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி மேலும் தெரிவித்த போது 7 தசாப்தங்களுக்கு மேலாக இந்நாட்டு மக்கள் வெவ்வேறு அரசாங்கங்களை உருவாக்கியுள்ளனர்.
7 தசாப்தங்களாக ஏமாற்றப்பட்ட மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை நாம் நிச்சயம் உறுதிப்படுத்துவோம். இந்த நாட்டை சிறந்த நாடாக மாற்றுவதற்கு எமது அரசாங்கம் நிபந்தனையற்ற அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறது என்று ஜனாதிபதி Anura Kumara தெரிவித்தார். பருத்தித்துறை வைத்தியசாலையில் மேலும் 14 பேர் எலிக்காய்ச்சல் வைரஸ் அறிகுறிகளுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். கடந்த நவம்பர் மாதத்தில் எலிக்காய்ச்சல் வைரஸ் அறிகுறிகளுடன் 5 பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தனர். அவர்களில் ஒருவர் கடந்த வாரம் உயிரிழந்துள்ளார். கடவுச்சீட்டு வழங்குவதற்காக ஒருவரிடம் லஞ்சம் கோரிய குடிவரவு குடியகல்வு திணைக்கள ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். 6000 ரூபாய் லஞ்சம் பெற்றதற்காக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட திணைக்களத்தின் எழுத்தர் ஒருவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். கைது செய்யப்பட்ட நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு Colombo நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் பிரதான எதிர்க்கட்சியாக செயற்படும் ஐக்கிய மக்கள் சக்தி விரைவில் மறுசீரமைக்கப்பட வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் தற்போதைய பலமான அரசுடன் அரசியல் ரீதியில் மோதுவது என்பது பெரும் சவாலாகவே அமையும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்தார். அதற்குரிய நடவடிக்கை விரைவில் இடம்பெற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமாரவின் இந்திய விஜயத்தின் பின்னர் இலங்கைக்கு பல சாதகமான செய்திகள் கிடைக்கும் என வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் ஹருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் இந்திய பயணம் பற்றி தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர், ஒரு நாடாக இலங்கைக்கும் மிகவும் வலுவான வெளிநாட்டு உறவுகள் தேவை, மேலும் மிகவும் வலுவான ராஜதந்திர சேவையும் இருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். Colombo துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழுவுக்கு ஜனாதிபதி Anura Kumara உறுப்பினர்களை நியமித்துள்ளார். ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கான நியமன கடிதங்களை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் வழங்கி வைத்தார். இதன்படி Colombo துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழுவின் தலைவராக ஜனாதிபதி சட்டத்தரணி ஹர்ஷ அமரசேகர நியமிக்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தினை புனரமைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். அப்பகுதி மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதனால் குறித்த பாலத்தினை புதிதாக கட்டி தருமாறு பல ஆண்டுகளாக முல்லைத்தீவு மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இலங்கைக்கான புதிய அரசியலமைப்பு தயாரிப்பில் ஒற்றை ஆட்சியை நிராகரித்து சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சியை முறைமைக்கு புதிய அரசாங்கத்தை வற்புறுத்துவது தொடர்பில் வடக்கிலும் தமிழ் அரசியல் கட்சிகளுக்கும் இடையில் கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அது பற்றி கூறிய போது அரசியல் தீர்வு தொடர்பில் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் முன்வைத்துள்ள நிலைப்பாட்டை புதிய அரசியலமைப்பு தயாரிக்கும் போது ஆராய முடியும் என ஜனாதிபதி குறிப்பிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு தேசிய பட்டியல் வாய்ப்பு வழங்கப்படாதது தொடர்பாக கடும் அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் Colombo மாநகர சபைக்கான தேர்தலில் மேயர் வேட்பாளராக ஹிருணிகாவை களமிறக்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி திட்டமிட்டுள்ளது என கூறப்படுகின்றது. கடும் இழுபறிக்கு மத்தியில் தேசிய பட்டியல் பிரச்சினைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி நேற்று தீர்வு கண்டுள்ளது. ஐக்கிய மக்கள் கூட்டணி சிதையாத வகையில் மனோ கணேசன் உட்பட பங்காளி கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தேசிய பட்டியலில் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்டம் இன்று யாழ் மாவட்ட செயலகத்தின் முன்பாக இடம்பெற்றுள்ளது. தாங்கள் பட்டப்படிப்பினை நிறைவு செய்து 5 ஆண்டுகளுக்கு மேல் ஆகின்ற போதிலும் அரசு வேலைவாய்ப்பு தமக்கு இதுவரை வழங்கப்படவில்லை. எனவே புதிதாக ஆட்சி அமைத்திருக்கும் அரசாங்கம் தமக்கான அரச நியமனத்தை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.